tamilnadu அரசும் தொழில்நுட்பமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் இந்த கல்வியாண்டில் தான் தமிழகத்தின் அப்போதைய முதல்வர் மரியாதைக்குரிய kalaignar மு கருணாநிதி அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்துல கணினியை ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வராங்க. அடுத்த விஷயம், கடந்த ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் மரியாதைக்குரிய திரு மு க stalin அவர்கள் சிந்துவெளி பண்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட எழுத்துக்களை யார் புரிய வைக்கிறாங்களோ, அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஒரு டெக்னாலஜியோ அல்லது அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஒரு வழிவகை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசா வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. கூடுதலாக சென்ற மாதம் தாக்கல் செய்யப்பட்ட tamilnadu பட்ஜெட்ல T N A I M Tamilnadu artificial intelligence mission ஆரம்பிக்கிறதா சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதற்கான நிதியா முதல் இரண்டு ஆண்டுக்கான நிதியா பதிமூணு புள்ளி ஒன்பது கோடி அலோகேட் பண்ணியிருக்கதா அந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா tamilnadu அரசுடைய நிர்வாகத்தில் இ கவர்னன்ஸ் அந்த இ சர்வீசஸ் இதுல ai artificial intelligence செயற்கை நுண்ணறிவு ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ண போகுது. ஸோ இதனுடைய தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு tamilnadu A hub, so artificial intelligence செயற்கை நுண்ணறிவுக்கான ஒரு மைய புள்ளியா திகழ வைக்கிறதா இந்த டிஎன்ஏஐஎம் ஸ்கீம்ல சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இறுதியா ஓலைச்சுவடி மற்றும் கல்வெட்டுகள்ல தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த தமிழ் மொழி தற்போதைய காலகட்டத்தில் artificial intelligence செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் உள்வாங்கிக் கொண்டு மேலும் தமிழ் மொழி முன்னேறிக்கிட்டே வருது. இதற்காக tamilnadu அரசு வகுக்கக்கூடிய இந்த திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பயனுள்ள வகையில் இருக்குது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி.